ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் லட்சத்தீவுல இருந்து இன்னும் வந்துக்கிட்டு இருக்கோம். இதா பாருங்க, நம்ம நம்ம எச்சிக்கோரி நம்ம சமையல் பண்ணுற பையன் இந்த வீட்டில் கடலை போட்டுருக்கான் லவ்வர்கிட்ட. இதா இதா பாருங்க, இதா வந்துட்டு இருக்கோம். ஓ வாவ், ஒரு மண்ணு கோருது ஒரு கப்பல் வந்து வந்துட்டுருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கப்பல் நல்ல வேகமாக வந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் வரும்னு நினைக்கிறேன். பார்த்தா பெய்ய வர்ற மாதிரி தான் இருக்கும், ஆனால் நாற்பது கிலோமீட்டரில் வரும். பாருங்க, நான் அதை கொஞ்சம் சூம் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். அந்த கப்பல் வந்து எவ்வளோ வேகமாக வருதுன்னு நான் பாருங்க. அது தண்ணியை எவ்வளோ பிச்சுட்டு வருதுன்னு பாருங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க அந்த கப்பல் எவ்வளோ இதாக வருதுன்னு பாருங்க, எவ்வளோ ஃபோர்ஸாக வருதுன்னு, எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்க. கேப்டன் சார், எங்களுக்கு ஏதாவது சாப்பிட போடுங்க சார். போட மாட்டாங்க, நம்ம இந்திய ஆட்கள் தான் இருப்பாங்க, அதனால தான் வர மாட்டாங்க. வெள்ளைக்காரவங்க யாராவது இருந்தால் தந்திருப்பாங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கப்பல் எவ்வளோ வேகமாக போட்டுருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ எச்சிகோரி பாடுறா கப்பல், இதே மாதிரி கப்பல் அவங்க ஊருக்கு பார்க்க முடியுமாடா அவனுக்கு? பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கப்பல் மண்ணு தோன்றதுக்காக போகுது. கொச்சினில் இதே மாதிரி பத்து கப்பல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நல்ல வீடியோஸ் லட்சத்தீவை பற்றியும் கொச்சினை பற்றியும் நாங்கள் டீட்டெயிலாக சொல்கிறோம். Bye friends.